இமேஜ் பார்க்காமல் ஒரு மாஸ் ஹீரோ ஒரு அழகான ஒரு சப்ஜெக்டை எடுத்து ட்ராவல் பண்ணியிருக்காரு இதுக்குள்ளே நீங்கள் வேறு எந்த கமர்ஷியல் வச்சா கூட அந்த கதையினுடைய அந்த நேரு கூடு வந்து அடிபடும் நீங்கள் லைக் அவெல்லாம் போட்ட காசெல்லாம் வந்து இன்னும் ரெக்கவரி பண்ணிடுவாங்க பிரச்சனை கிடையாது லாஸ்ன்றது கிடையாது என்ன ஒன்றும் அதை மிகப்பெரிய அவ்வளோ இப்போ நம்ம விடாமல் அஜித் பண்ண ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா இதை சூப்பர் ஸ்டார் ரஜினி கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ்ஸ்லேயே ஒரு படம் பண்ணியிருப்பார் ஷெப் சிங் தரம் டைரக்ஷனில் அன்றைக்கி அவர் வந்து பக்கா கமர்ஷியல் ஹீரோ மாஸ் ஹீரோ மசாலா ஹீரோ அதாவது இன்றைக்கி இருக்கிற மாஸ் ஹீரோக்கள் வந்து நல்ல ஒரு கருத்தை அந்த சமூகத்துக்கு இன்றைக்கி காலகட்டத்துக்கு தேவையான விஷயம் தான் அஜித் சொல்லியிருக்காரு அது வந்து உண்மையில் அஜித் வந்து பாராட்டியே தீரணும் இந்த மாதிரி ஒரு தில்லு வேணும் பல அஜித்தை பார்த்தாச்சு சார் நீங்கள் துணிவு அஜித்லாம் பார்த்தீங்கன்னா அது மாஸ் கமர்ஷியலில் பார்த்துட்டாங்க இந்த மாதிரி அஜித் எப்போ தான் பார்ப்பீங்க நீங்கள் இப்படி ஒரு கதையை அமைஞ்சால் தான் பார்க்க முடியும் அழகாக பண்ணிட்டு வந்து அஜித் இன்னைக்கு ஆல்சோ தமிழ் திரையுலகத்தில் மலையாளத்தையும் கிராஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க ஸோ அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான் அது மலையாள இண்டஸ்ட்ரியும் அஜித் தூக்கி வச்சு செலவரி பண்ணியிருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் எப்படி சார் இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் விடாமுயற்சி ஒரே மழை புயல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்லலாம் அதிகமான கூட்டங்கள் வந்துட்டு இருந்தது ஒரு பக்கம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ போயிட்டு இருக்கு அது ஒரு பத்து சதவீதம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேட்டருக்கு விசிட் பண்ணப்போ தொடர்ந்து கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கு அதில் பெண்கள் கூட்டம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய கலெக்ஷனு பிஸ்னஸ் ரிப்போர்ட் இதெல்லாம் வந்து இவ்வளோ சார் வந்திருக்கு நல்லா வந்திருக்கு சார் நெகட்டிவ் முடிச்சுன்னா அந்த இந்த ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் கொஞ்சம் வந்தது மாதிரி தெரிஞ்சது ஏன்னா அவங்களோட எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருந்துட்டு அது இல்லைன்னு ஒரு விஷயம் தான் வந்தது பட்டு நான் அன்னைக்கே சொன்னேன் பெண்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்த படத்துக்கு பெண்கள் ஃபேன்ஸ் அதிகமாக அஜித்துக்கு வருவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன் அதான் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஸோ லேடிஸ் மத்தியில் இது வந்து பெரிய பரபரப்பாக பேசப்பட்ட சேர்தாஷ் ஸோ ஒரு இமேஜ் பார்க்காமல் ஒரு மாஸ் ஹீரோ ஒரு அழகான சப்ஜெக்ட் எடுத்து ட்ராவல் பண்ணியிருக்காரு இதுக்குள்ளே நீங்கள் வேறு எந்த கமர்ஷியல் வைச்சா கூட அந்த கதையினுடைய அந் நேருக்கூடு வந்து அடிபடும் அது வேண்டான்னு சொல்லி தான் அஜித் வந்து சைலண்டாக போகலாம் இதுதான் இதுக்கு மேலே நீங்கள் எந்த கமர்ஷியல் வச்சாலுமே கதை அடிபடும் அப்படின்னு தெளிவாக டேரக்டர் சொல்லிட்டார் டைரக்டர் கூட வந்து உங்களுக்கு அந்த க்ரௌடு இந்த ஃபேன்ஸு எல்லாம் பார்த்துட்டு இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டல்லாக போகிறது மாதிரி ட்ராவல் பண்ணுறது சார்னு கூட மகிழ் சொல்லியிருக்கார் அது போகட்டும் பேச வரும் பேசட்டும் நம்ம சொல்ல வர விஷயம் என்னங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குவாங்க ஃபேன்ஸ் புரிஞ்சுக்குவாங்க ரசிகர்கள் நான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நான் வச்சுருக்கேன் தெரியும் எனக்கு அப்படின்னு அஜித் தெளிவாக சொல்லியிருக்கார் அந்த நம்பிக்கை இப்போ அவருடைய ஃபேன்ஸ் வந்து கிட்டத்தட்ட அதை அவருடைய நம்பிக்கை வீணடிக்கலை ஸோ ஃபேன்ஸை பொறுத்த மட்டும் ரொம்ப செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க படத்தை ஏன்னா ஒரு அழகான ஒரு ஒரு கதையை வந்து அஜித் சொல்லியிருக்காரு நீங்கள் சில விஷயங்களை வந்து சில பேர் சொன்னால் மக்கள் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகாது சாதாரணமாக ஒன்று ஹீரோ சொன்னால் ரீச் ஆகாது ஒரு மாஸ் ஹீரோ ஒரு டாப் அவர் வந்து ஒரு மெசேஜை அழுத்தமாக சொல்லும்போது தான் மக்கள் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க ஏற்றுக்குவாங்க அவர் சொன்னால் தான் அது நியாயமாக இருக்கும் இன்றைய காலகட்டம் பார்த்திங்கன்னா நேற்று லவ் பண்ணுறாங்க இன்றைக்கி மேரேஜ் பண்ணுறாங்க அதுக்கு டைவர்ஸ் இப்படி தான் இருக்குது ஸோ எங்ஸ்டர்ஸ் அஞ்சு வருஷம் சுற்றுறாங்க லவ் லவ்ன்ட்டு பேரண்ட்ஸ் வந்து மதிக்கிறதில்ல பேரண்ட்ஸ் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க நீங்கள் பண்ணலைன்னா நான் வந்து ஓடி போயிடுவோன்றாங்க சரி இந்த அசிங்கம் பேரண்ட்ஸ் வேணான்னு சொல்லி அவங்க அவங்க விருப்பப்பட்டு தான் கிளம்பி வைக்கிறாங்க போகிறவங்க வாழ்கிறாங்களேன்னா கிடையாது மூணு மாதத்தில் பிரச்சனை வருது ஆறு மாதத்தில் பெரிய பிரச்சனை வருது ஒருத்தர் டைவர்ஸில் போய் கோர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொலைக்கேசு திருட்டு கேஸை விட இந்த கற்பழிப்பு பாலியல் குற்றம் டைவர்ஸ் கேஸ் தான் கோர்ட்டில் க்யூல் நிற்கிறாங்க காலையில் ஜட்ஜஸே மிரளிறாங்க இவ்வளோ இவ்வளோ டைவர்ஸ் கேஸ் எதுக்கு வருதுன்றது ஸோ அதெல்லாம் வரக்கூடாது நீங்கள் வந்து ஒரு பொண்ணை விரும்புகிறீங்கன்னா அந்த பெண் அதாவது குடும்பம் நான் அதை பிரச்சனைகள் வரதான் செய்யும் அந்த கான்செப்டை தான் எடுத்திருக்காரு இதெல்லாம் பேசி தீர்த்துக்கணும் நீங்கள் அன்பை வெளிப்படுத்துங்க அந்த லவ்வை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற அழகான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார் ஸோ அதை ஃபேன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க ஸோ லேடிஸும் ஏற்றுக்கிட்டாங்க நீ மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமாக தான் படம் போயிட்டுருக்கு நாலு நாள் கலெக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே கிராஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு சேட்டலைட்டு எஃப்எம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஓடிடிலாம் பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடிக்கு மேலே கிராஸ் ஆகிடுது ஸோ இனி வந்து இன்னிலேருந்து போகிற ப அது பப்ளிக் இன்னும் உள்ளே நுழைவாங்க ஸோ நுழையும் போது பார்த்திங்கன்னா இன்னொரு கலெக்ஷன்ஸ் வரும் நீங்கள் லைக்காவெலாம் போட்ட காசெல்லாம் வந்து இன்னும் ரெக்கவரி பண்ணிடுவாங்க பிரச்சனை கிடையாது லாஸுன்றது கிடையாது என்ன ஒன்று வந்து மிகப்பெரிய அவ்வளோ ப்ராஃபிட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா அது வரதுக்கு வாய்ப்புகள் இனிமேல் இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு விஷயத்தை இப்போ நம்ம விடாமரிச்சல் அஜித் பண்ண ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா இதை சூப்பர் ஸ்டார் ரஜினி கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ்ஸ்லேயே ஒரு படம் பண்ணியிருப்பார் முத்ரா டைரெஷனில் அன்றைக்கி அவர் வந்து பக்கா கமர்ஷியல் ஹீரோ மாஸ் ஹீரோ மசாலா ஹீரோ ஆக்ஷனு அடிதடி ஸ்டைலு வில்லன் அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் பண்ணி ரஜினியை பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் அவருக்கும் ஒரு கேரக்டர் வந்து உருவாக்குறாங்க ஸோ எங்கேயே கேட்டக்கொள்ளுன்னு ஒரு படம் நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும் ரஜினி அம்பிகா ராதா இப்படி ஒரு கதையை சொல்லும்போது ரஜினி வந்து கேட்குற எஸ்பிஐட்டார் சார் இது இந்த கதையை இப்படி அக்செப்ட் பண்ணுவாங்களா இப்போ நான் என்னுடைய ஸ்டைலே வேற மாதிரி இது வந்தோமா நின்னம்மா அப்படி சீரட்டை போட்டோமா ஹிண்டல் பண்ணோமா அடித்தோமா தூக்கணுமான்னு போயிட்டுருக்கேன் இது வந்து கதை ரொம்ப ஆழமாக இருக்கே நான் இதை ஒர்க் அவுட் பண்ணுவோம்னா இது கமல் நல்லா இருக்குமே அப்படின்லாம் ரஜினி சார் சொல்கிறார் கமல் பண்ணுறது ஒரு மெத்தட் இருந்தால் கூட நீ பண்ணால் இன்னும் ரீச் ஆகும் ஏன்னா நீ வந்து இப்போ இருக்கிற ரேஞ்சே வேறேன்னு சொல்லி இந்த எங்கேயே கிட்ட கதையை சொல்லி அந்த படத்தை நடிக்க வச்சாங்க அதில் இந்த கருத்தை தான் சொல்லியிருப்பார் அம்பியா வந்து ரஜினியை மேரேஜ் பண்ணிவிட்டு பிடிக்கலன்ட்டு அவனுடைய விருப்பம் போயிடும் கடைசியில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வரும்போது நனில் கூட இதை தொடர முடியாது தகுதி இல்லை எனக்கு அப்படின்ட்டு அம்பியா ஃபீல் குழந்தைய விட்டு போய்டும் ஸோ அந்த ஒரு காலம் காலத்தில் பண்ணாங்க அது படம் சூப்பர் ஹிட் படம் அதில் ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தேன் ரஜினி ஸோ அந்த மாதிரி அதாவது இன்றைக்கி இருக்கிற மாஸ் ஹீரோக்கள் வந்து நல்ல ஒரு கருத்தை அந்த சமூகத்துக்கு இன்னைக்கு காலக்கட்டத்துக்கு தேவையான விஷயந்தான் அஜித் சொல்லியிருக்கார் அது வந்து உண்மையில் அஜித் வந்து பாராட்டியை தீரணும் இந்த மாதிரி ஒரு தில்லு வேணும் முதல்ல அது ஃபேன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க கலெக்ஷன் ஹெவியாக இருக்குது லேடிஸ் மத்தியில் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமாக வந்திருக்காங்க அஜித் இப்போ மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அஜித் ஃபேன்ஸ் ரொம்ப கிரேஸி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க பயங்கரமாக அஜித் சாருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட்டு இந்த ஃபேன்ஸே வேறு மாதிரி ஃபேன்ஸாக இருக்குது நம்ம பார்க்கும்போது அஜித்தோடைய ஃபேன்ஸ் வந்து எங்கேயும் விட்டு கொடுக்குறது கிடையாது ஃபேமிலி ஃபேமிலியாக கூப்பிட்டு வராங்க பார்க்குறதுக்காக ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அஜித் ஃபேன்ஸோடைய நிஜமாக பவர் என்ன அப்படிங்கிறத நிரூபிச்சிட்ட மாதிரி இருக்குது ஆமாம் கண்டிப்பாக சார் அதான் அஜித் சொன்ன நம்பிக்கை வச்சேன்னு சொன்னார் இல்லையா மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குன்னு சொன்னார் நம்பிக்கை காப்பாற்றிட்டாங்க நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க ஃபேமிலிக்குள்ளே எல்லா பேரையுமே போய் இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படி ஒரு ஒரு கதைக்களம் இது ஸோ இந்த கேரக்டரை பண்ணுறதுக்கு திரிஷாவுக்கு மிகப்பெரிய தில்லு வேணும் இன்றைக்கி வந்து டாப் ஹீரோயின் அவங்க சரிங்களா மக்கள் மத்தியில் செல்வாக்குள்ளவங்க அஜித் மாதிரி ஒரு கேரக்டரை வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி இன்னொருத்தோட ஓடி போகிற மாதிரி இருக்குன்ற வைக்கிற அந்த களமே தப்பாக இருக்குமேன்னு சொல்லி அவங்க அவங்கள யோசிக்கல ஏன் யோசிக்கலனா இன்றைக்கி நடக்கிற விஷயம் அஜித்துன்ற ஒரு மாஸ் ஹீரோவோட வந்துட்டு இப்போ சொல்லும் போது அவர் இந்த வச்சு விஷயத்த சொல்லும் போது மக்கள்கிட்ட ரீச் ஆகும் நாளைக்கு இதை லவ் பண்ணுறவங்க எல்லாமே வந்து ஒரு அஃபெக்ஷன் லவ் வைக்கணும் டைவர்ஸுங்கிற மேட்டரு போகக்கூடாது தவறி வேறு யாரோடய போயிடக்கூடாதுங்கிற அழகான ஒரு வந்து ஆழமான ஒரு விஷயத்தை தான் கதை சொல்லுது அதெல்லாம் ஃபேன்ஸ் வந்து அவர் கொண்டாடுறாங்க இன்றைக்கி பல அஜித்தை பார்த்தாச்சு சார் நீங்கள் இந்த துணி விவேக அஜித்லாம் பார்த்தீங்கன்னா அது மாஸ் கமர்ஷியலில் பார்த்துட்டாங்க இந்த மாதிரி அஜித் எப்போ தான் பார்ப்பீங்க நீங்கள் இப்படி ஒரு இப்படி ஒரு கதையை அமைஞ்சாதான் பார்க்க முடியும் அழகாக பண்ணியிருக்காது மலையாள சினிமா ரசிகர்கள்லாம் இந்த படத்தை இன்னும் பயங்கரமாக கொண்டாடுறாங்க ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் எல்லாமே இன்னும் வரணும் இதெல்லாம் நாங்கள் இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இப்போ முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் அஜித் இதை ஆரம்பிச்சு வச்சுருக்காங்கலாம் சொல்கிறாங்க ஆமாம் உண்மை தானே சார் இப்போ மலையாள படத்தோம்னா யதார்த்தமான விஷயங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இந்திய திரைப்படத்தில் மலையாளம் தான் நம்பர் ஒன் ஸோ அங்கே மோகன்லால் மமுட்டிலாம் பார்த்திங்கன்னா இமேஜ் பார்க்காம நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க ஸோ திருஷம்லாம் எடுத்துட்டிங்கன்னா மோகன்லால் இமேஜ் வந்து கடைசியில் அடி வாங்குற ஷார்ட்லாம் பயங்கரமாக இருக்கும் அதே அஜித் இதில் பண்ணார் ஸோ திரும்பி அடிக்கிறதுக்கு எவ்வளோ ரசீனை மாற்றி பண்ணுறதுக்கு வேணால் கதை கெட்டு போயிடும் ஸோ மலையாள படத்தை வந்து நம்ம தமிழ் துறையில் தூக்கி வச்ச தலைமையில் கொண்டாடுறது மாதிரி ஸோ அதாவது இதே இதே கிட்ட மோகனால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மோகனால் என்ன இமேஜ் பார்க்காம பண்ணியிருக்காருப்பார் ஸோ இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கெல்லாம் மசாலா சேர்த்து விட்டு ஃபைட்டை போட்டு அட்டகாசம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கோம் ஆனால் அதே இதை வந்து அஜித்து இன்னைக்கு ஸோ தமிழ் திரையுலகத்தில் மலையாளத்தையும் கிராஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு ஸோ அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் தான் அது இனி மலையாள இண்டஸ்ட்ரியும் அஜித்தை தூக்கி வச்சு செலவரி பண்ணிட்டு அங்கே ரெண்டு பேர் தான் பவர்ஃபுல் ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினி அதுக்கடுத்து விஜய் இப்போ அஜித்துடைய கோட்டையும் உள்ளே போய்கிட்டு இருக்காங்க ஸோ ரொம்ப யதார்த்தமாக அழகாக பண்ணியிருக்காங்கன்னு வந்து கேரளா மக்களும் பேசிகிட்டு இருக்காங்க இப்போ இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டிலைட் ரைட்ஸாக இருக்கட்டும் டிஜிட்டல் ரைட்ஸு இதெல்லாம் சாதாரணமாக இதை பார்க்கும்போதே டேபிள் ப்ராஃபிட் ஃபஸ்ட்டே எடுத்துட்டாங்களோன்னு தோணுது ஏன்னா ஆடியோ ரைட்ஸ் இருக்குது அப்புறமா நீங்கள் டிஜிட்டல் சேட்டிலைட் சேத்தாலே ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் மேலே வந்துடும் ஸோ ஆல்மோஸ்ட் டன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த கம்பெனி ரொம்ப செட் பேக்கில் இருந்தது இப்போ அவங்க அதிலேருந்து ஆகி வர்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வருது இந்த ரெக்கவரி கிட்டத்தட்ட ஆகிட்டு தான் இருக்காங்க இப்போ லைக்கா வந்து இந்தியன் டூவில மிகப்பெரிய ஒரு லாஸை சந்திச்சாங்க எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு அதை ஒரு ஓரளவு காப்பாற்றி விட்டுச்சு அவங்களுக்கு ரஜினி சார் படம் வந்து காப்பாற்றி விட்டுச்சு இப்போ இதுலேயும் வந்து ஓப்பனிங் வந்து ரிசல்ட் வேறு மாதிரி போனால் கூட அவங்க மேலே வச்சிருந்த நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருந்தது ஸோ கதை மேலே அஜித் மேலேயும் அவங்க டைரக்டர் மேலேயும் லைக்கா மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க இல்லைனா இவ்வளோ கோடிகளை போட்டு லைக்கா ஒரு கம்பெனி படம்ன்றது வாய்ப்பு இருக்காது ஸோ நல்ல கதை மக்கள்கிட்ட ரீச் ஆகிட்டேன் இன்றைக்கி டோட்டலாக எல்லா ஏரியா பிஸ்னஸை பார்க்கும்போது அவங்க போட்ட காசை பல ரெக்கவரி பண்ணிட்டாங்க இன்னும் அடுத்தடுத்து வரப்போகிறது எல்லாமே ப்ராஃபிட்டில் தான் லிஸ்ட்டில் தான் வரும் நீங்கள் முதல் முதல் அஜித் தேங்காய் பார்த்தீங்க அது மறக்க முடியாத ஒரு அனுபவம் சார் அது அவர் வந்து நம்ம நைன்ட்டி ஃபோர் சம்திங்கு ஸோ அமராவதி பவித்ரா இன்னொரு படம் சந்தி ஒரு மூணு படம் வந்து ஹீரோவை பண்ணிட்டாங்க அப்போது நாங்கள் ஒரு படம் நான் டைரக்டர்லாம் போதும் அதில் நான் இப்போ வந்து பியரோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஸோ பப்ளிசிட்டி டிசைனர் அப்போ ஒரு வந்து ஒரு கதை உருவாகுது கதையெல்லாம் நம்ம நகரில் வந்து அசோக் பில்லர் பக்கத்தில் தான் ஆஃபீஸ் அது அப்போ ஒரு கதை நல்லா உருவாகுது பண்ணும்போது அந்த ஒரு ஃபாதர் கேரக்டர் ஒரு சன்னு அது வந்து பிராமின் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு மேட்ரு அலையூர்லேயே வந்து எப்படி பாரதராஜா பண்ணோ அதே மெத்தரில் இது கொஞ்சம் வேற ஜேர்னி அப்போது விஜயகுமாரை அப்பா கேரக்டர் சாய்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இல்லை வியட்நாம் வீடு சுந்தரம் படத்தில் சிவாஜி சார் இருக்கிற கெட்ட அப்படியே விஜயகுமார் போட்டிருப்போம் இந்த பூனல் இந்த பட்டை உடம்புல சட்டை இல்லாமல் ஒரு துண்டு போட்டு விடுறது ஸோ இதே கெட்ட பச்சிடும் இவ்வளோ சன் கேரக்டர் ஒன்று வரும் அந்த சன் கேரக்டர் தான் வெளியில் வந்து அஜித் எப்படியோ கேள்விப்பட்டு